மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கொழையூர் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் ஆடிட்டர் எஸ். சந்தான கிருஷ்ணன். தற்போது சென்னையில் வசித்து வரும் இவர் தனது வருமானத்தில் பெரும் பகுதியை மருத்துவம், கல்வி, ஆன்மீகத்திற்கு உள்ளிட்ட நலத்திட்ட பணிகளுக்கு செலவிட்டு வருகிறார். இந்நிலையில் தனது பூர்வீக மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வந்த நிலையில் இன்று ஆடிட்டர் சந்தான கிருஷ்ணன் தனது ஸ்ரீ சந்திரசேகர் ட்ரஸ்ட் PKF மற்றும் ஆர்கியான் கெமிக்கல்ஸ் மூலம் ரூபாய் 42 லட்சம் மதிப்பீட்டில் 3 கொடையாளர்களிடம் ஒரே நேரத்தில் ரத்தம் சேகரிக்கும் வகையில் அதிநவீன வசதிகளுடன் பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட நடமாடும் இரத்த சேகரிப்பு வேனை மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு வழங்கினார். மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பானுமதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு TRO மணிமேகலையிடம் ஆடிட்டர் சந்தான கிருஷ்ணன் நடமாடும் இரத்த சேகரிப்பு வேணி ஆவணங்கள் மற்றும் சாவியை ஒப்படைத்தார். தொடர்ந்து RDO மற்றும் சுகாதார பணிகள் இணை இயக்குனர் இணைந்து சாவி மற்றும் ஆவணங்களை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை CMO doctor மருதவாணனிடம் முறைப்படி ஒப்படைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கொழையூர் ஸ்ரீதர், டாக்டர் ராஜசேகர், முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆசை மணி, குத்தாலம் கல்யாணம் இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படி அப்படி
கலெக்டர் இதெல்லாம் எங்க எவ்வளோ வரைக்கும் கெப்பாசிட்டி?
சார் சார், நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடுங்க சார். நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் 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 பின்னாடி போயிடலாமே.
எல்லாமே அப்படியே இருங்க.
கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.